எம்மா பூமாரி தூங்கியாளா?
ஆமையா, கொஞ்சம் கஞ்சி குடிச்சு அந்த மாத்திரை பட்ட பத்தியா தூங்கியா.
காய்ச்சல் குறைஞ்சிருக்காமா?
ஆமையா, இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பாத்துக்க.
ரோசா பக்கா, ரோசா பக்கா.
என்னாச்சு ஐஸ்வர்யாக்கா, ஏன் அழுதுட்டு இருக்கிய? குழந்தைக்கு என்ன காய்ச்சல் விடலையா? ஏன் இப்படி அழுவுறியா? குழந்தை உனக்கு என்ன செய்யுது, எப்படி இருக்கு?
ஏம்மா நான் மாத்திரை போட்டேன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பார்த்துக்கிடுங்க.
காய்ச்சல் தான் விட்டுருக்கால ஐஸ்வர்யாக்கா, எதுக்கு அழுவுறிய? ஜுரம் சரியாயிரும், இதுக்கெல்லாம் போய் எதுக்கு அழுதுட்டு இருக்கிய?
எக்கா, என் வீட்டுக்குள்ள மழை தண்ணி வந்துட்டுக்கா.
ஐயோ, என்ன சொல்றீங்க? வீட்டுக்குள்ள மழை தண்ணி வந்துட்டா?
எம்மா, நான் குழந்தைய கூட்டி வந்து விடும்போதே வீட்டு வாசல முட்டிட்டு நினைச்சுமா. இவ்வளவு நேரத்துக்குள்ள தண்ணி உள்ள போயிருக்கும், மழை பெஞ்சிட்டே இருக்குல்ல.
ஐஸ்வர்யாக்கா வருத்தப்படாங்க, அதான் ரெண்டு பேரும் வந்துட்டீங்களங்க. எங்க வீட்டுல இருங்க தண்ணி ஊத்துற வரைக்கும்.
எக்கா, என் அண்ணன் கூட கோழி எல்லாம் போச்சுக்கா தண்ணில.
அண்ணன் கூட தானே போனா போயிட்டு போட்டோம். நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா, அது போதும்.
எக்கா, நான் வியாபாரத்துக்கு அந்த அண்ணன் கூட தான்க்கா கொண்டுட்டு போவேன். ராசியான அண்ணன் கூடக்கா எங்க போச்சோ தெரியல.
வீட்டுக்குள்ள தான் கிடக்கா ஐஸ்வர்யாக்கா, எதுக்கு அழுவுறிய?
கதவை சாத்த கூட முடியல ரோசாப்புக்கா. அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துட்டு வெளியே எல்லா பொருளும் போயிருமோன்னு பயமா இருக்கு. நீங்க உங்க வீட்டுல குழந்தைய வச்சுக்கிடுங்க, நான் அண்ணன் கூட போய் எடுத்துட்டு வரட்டுமா?
ஏன் ஐஸ்வர்யாக்கா இப்படி அந்த அண்ணன் கூட கேட்க பண்றிய? அண்ணன் கூட உள்ளதான் கிடக்கா, எங்கேயும் போகாது.
ஏக்கா, என் கோழிலாம் எங்க கிடக்குன்னே தெரியலக்கா. எல்லாம் தண்ணியில போயிருமோ என்னவோ.
கவலைப்படாங்க ஐஸ்வர்யாக்கா, ரூபாய் எதுவும் போயிட்டு தண்ணியில.
என் வீட்டு பொருளை நான் ஒண்ணுமே எடுக்கல, எது எந்த ஆள போச்சுன்னே எனக்கு தெரியலக்கா. குழந்தை, உனக்கு காய்ச்சல் விட்டுட்டா குழந்தை?
ஆ விட்டுட்டு Ajay.
ஐஸ்வர்யாக்கா வாங்க, உள்ள வந்து உட்காருங்க.
ஏக்கா, உங்க வீட்டுக்குள்ளேயே மழை தண்ணி வந்துரும் போல இருக்கேக்கா. படி முழுக்க தண்ணி ஏறிட்டே.
எங்க வீடு கொஞ்சம் மேடு தானே, உள்ள வராதுன்னு நினைக்க பாப்போம்.
எங்க வீட்லயே மெத்த இருந்திருந்தா மேல ஏறி இருப்போம் ரோசாப்பக்கா.
மெத்தையில ஏறினாலும் மழை பெய்யுது இல்ல, மாடியில இருக்க முடியாத. எங்க வீட்லயும் அதே தான். உள்ள வந்து இருங்க, தண்ணி வந்தா பாத்துக்கிடுவோம்.
ஆ சரி ரோசாப்பக்கா.
குழந்தை நீ கட்டில போய் படுப்போம்.
ஆ சரிம்மா.
குழந்தை வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
ஐயா, எல்லார் வீட்டுலயும் தண்ணி வந்துட்டாமே, நம்ம எங்க போவேன்?
ஏம்மா, ஐ வீடு சின்ன வீடு பத்தி ரொம்ப தாரமா இருக்கு, என்னால போயிருக்கோம். நம்ம வீட்டுக்கு வராதுன்னு நினைக்கேன். வெளியே போய் பார்க்கட்டுமா?
ஐயா பாருங்க, தண்ணி வரணும், வேற எங்கேயா நம்ம போகணும்ல.
சரிம்மா.
சரோஜா என்னாச்சு, எதுக்கு அழுதுட்டு வரீங்க ரெண்டு பேரும்? ஏக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கா? என்னாச்சு சரோஜா? ஏக்கா என் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டுக்கா. உன் வீடுனால ஒசாரமா தானே கட்டியிருக்கா, எப்படி தண்ணி வந்துச்சு? ஏக்கா அது கொஞ்சம் பள்ளம் பத்தியெல்லாம் படி வச்சு கட்டினாலும் அதுவும் பள்ளத்துல தான் இருக்கு எங்க வீடு. அதனால தண்ணி வீட்டுக்குள்ள வந்துட்டு பார்த்துடுங்க, பயமா இருக்குது. ரெண்டு பேரும் தான் இருக்கந்தாலும் ஓடி வந்துட்டோம். ஐயோ என்ன சொல்லிய சரோஜா, உன் வீடு உயரம் தானே என் வீடும்? ஏக்கா நம்ம தெருவுல எல்லார் வீட்டுக்குள்ளயும் தண்ணி போயிட்டுக்கா, உங்க வீட்டுக்குள்ள மட்டும் தான் வரல, அதனால தான் இங்க ஓடி வந்துட்டேன். அந்த மீன் விற்கால அவளும் உங்க வீட்டுக்கு தானே வந்திருக்கா, அதனால தான் நானும் வந்துட்டேன் பாத்துக்கிடுங்க. சரி சரோஜா, இங்கேயும் தண்ணி வந்துட்டா எங்க போவேன்? ஏக்கா உங்களுக்கு மாடி இருக்கு பத்தியலா, மேலையாவது ஏறிடலாம்ல, அதாக்கா பயந்துட்டு வந்துட்டோம். சரி சரோஜா வா.
ஏம்மா, நம்ம வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துரும்மா.
என்ன Vijay சொல்லியா?
ஏம்மா ஆமாம்மா, மேல வரைக்கும் ஏறிட்டு பாத்துக்க தண்ணி.
ஐயா வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டுனா என்ன பண்ண?
ஏம்மா நான் போய் நம்மகிட்ட இருக்க தார்ப்பா வச்சு மேல டென்ட் மாதிரி போடியம்மா.
ஐயா சரி போய் செய்யு. எல்லாரும் உட்காருங்க, தண்ணி வந்தா பாத்துக்கிடுவோம், மேலே ஏறிடலாம். தங்க மாதிரி கொடையெல்லாம் எடு, மாடிக்கு போயிருவோம். இன்னைக்கு பார்த்து ஒழுங்கா குழம்பு வைக்கல, சோரம் பொங்கலையே. எல்லாரும் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறோம்னு தெரியலையே. சரோஜா நீங்க எல்லாம் சாப்பிட்டு வந்தீங்களா? எக்க சாப்பிட்டு தான்க்கா வந்தோம்.
ஏக்கா குழந்தைக்கு கஞ்சி வச்சேனா அதை நானும் சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஆமா நாங்களும் எங்க வீட்டுல கஞ்சி தான் குடிச்சோம். அந்த பூமாரிக்கு சோரம்ல, அதனால எல்லாரும் கஞ்சி தான் குடிச்சோம். என்ன பண்ணேன்னு தெரியலையே. தங்க மாதிரி கொடையெல்லாம் எடு, தேவையான பொருளெல்லாம் எடுங்க, நம்ம மேல போயிருவோம். மழை வெறிச்சிட்டுனா சோறு பொங்கி தண்ணி எல்லாம் சோறு பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துட்டு போனா. ஐயோ வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டு எல்லாரும் மேல ஏறுங்க. ஏ வாங்க பிள்ளைகளா. ஐயோ வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டு ஒரு பொருள் இருக்கு இல்லையே. ஏ தங்க மாதிரி கொடையை எடுத்துட்டு வா. ஐயா Vijay கட்டிட்டே உள்ள போய் உட்காரட்டுமா?
ஆ போங்கம்மா, உள்ள போய் உட்காருங்க. ஏம்மா எல்லாரும் வந்துட்டு வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டோம்.
ஐயா வீட்டுக்குள்ள தண்ணி நிறைய வந்துட்டு பாத்துக்க.
நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்க, பூமாரி எங்க?
ஐயோ பூமாரி அங்க விட்டுட்டு வந்துட்டோமே.
என்னது பூமாரி வீட்டுக்குள்ள விட்டுட்டு வந்துட்டீங்களா? என் தங்கச்சி மட்டும் விட்டுட்டு வந்துட்டீங்களே, என்ன ஆச்சோ தெரியலையே. இம்மா நீ அம்மா தங்கச்சி மறந்துட்டு வந்தா?
ஐயோ மறந்துட்டேயா. இவ எல்லாரும் இருந்தா பத்தியா அவளை மறந்துட்டேன் பாரு.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு ஒன்னும் இருக்க கூடாது. என் பிள்ளை படுத்திருந்தா அது கட்டில் வரைக்கும் தண்ணி போயிருக்க கூடாது. ஐயோ நான் பாவி இப்படி பண்ணிட்டு வந்துட்டேனே, என் பிள்ளைய அங்க விட்டுட்டு வந்துட்டேனே, கடவுளே காப்பாத்துங்கப்பா.
ஏக்கா ஏங்கா இப்படி பண்ணிய? பூமாரிய மறந்துட்டியலக்கா.
நான் தான் மறந்துட்டேன் ஐஸ்வர்யாக்கா, தங்க மாதிரி கூட தான் அவளும் இருக்கான்னு நினைச்சிட்டேன் பாத்துக்கிடுங்க. தண்ணி வீட்டுக்குள்ள வந்தோடனே அந்த பிள்ளை காய்ச்சல்ல படுத்திருக்கதே மறந்து ஓடி வந்துட்டே பாருங்களா. நல்லா தூங்கிட்டு இருந்த அந்த பிள்ளை எனக்கே கழுத்தளவு வந்துட்டு கட்டில் வரைக்கும் ஏறிட்டே என்னமோ தெரியலையே.
ஏக்கா கவலைப்படாதீக்கா, நாங்களாம் வந்த உடனே நீங்க அந்த பிள்ளைய மறந்துட்டியலோக்கா.
ஆமா ஐஸ்வர்யாக்கா, என் பிள்ளைக்கு என்னாச்சு தெரியலையே, என்ன வரலையேன்னு பையனுவேன். நானும் போய் பார்க்க போறேன்.
ஏக்கா உங்களுக்கே கழுத்தளவுக்கு தண்ணி இருந்துலக்கா, போகாதீங்க, தம்பி ரெண்டு பேரும் கூட்டிட்டு வந்துருவானுங்க.
ஐயா Ajay, தங்கச்சிக்கு என்னாச்சுல? ஐயோ ஒரு போதெல்லாம் இல்லை, கேட்கவும் மாட்டேங்குது, நான் என்ன செய்வேன்? நானும் போய் பார்த்துட்டு வர போறேன். எல்லாரும் பார்த்தோன்னே பெத்த பிள்ளைய மறந்துட்டு வருவாங்களா யாராவது? நான் என் பிள்ளைய கூட்டு வந்திருக்கேன், இந்த மீன்காரி கூட அவன் மூளை கூட்டு வந்துட்டா. நாலு பிள்ளைய பெற்று வச்சோன்னே ஒரு பிள்ளைய மறந்துட்டு இந்த பொம்பளை. என்ன தாய் இது? சே, நானும் பார்த்து கேட்டேன் இப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த பையனை தண்ணி வந்தா என்ன, இந்த பொம்பளை முதல்ல போய் பிள்ளைய காப்பாத்திட்டு தானே வந்திருக்கணும். இவ்வளோ நேரம் நின்று கதை விட்டுட்டு போகுது.
தண்ணி வராது போ. அம்மா எங்கம்மா இருக்காங்கப்பா? என்ன விஜயண்ணா இங்க வாண்ணா. உள்ள வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு, எல்லாரும் என்ன விட்டுட்டு எங்க போயிட்டீங்க? என்னம்மா? ஒருவேளை அம்மாவும் அண்ணனும் தண்ணிக்குள்ள முங்கிட்டாங்களோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வாங்க. அம்மா, என்னம்மா? என்னை யாராவது வந்து கூட்டிட்டு போங்க, வாங்க. கட்டிலுக்கு மேலலாம் தண்ணி வந்துட்டு யாராவது வாங்க. அம்மா, அக்கா, யாராவது வாங்க. Ajay, ஏல Ajay எங்க இருக்கப்பா? என்னைய கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே, எல்லாரும் எங்க போனீங்க? எனக்கு இந்த தண்ணியில நடக்கவே முடியல, என்ன தண்ணி உள்ள இழுக்கு. பாப்பா, என்ன நான் இங்க தான் தண்ணிக்குள்ள இருக்கேன், வா. பாப்பா, அண்ணி வந்துட்டேம்மா. என்ன எல்லாரும் எங்கண்ணா போனீங்க? என்னைய விட்டுட்டு இவ்வளவு நேரம். நான் ரொம்ப பயந்துட்டேன். மாமா, அண்ணன் கையை பிடி. வீட்டுக்குள்ள தண்ணி வரும்போது தூங்கிட்டேம்மா. என்ன ஆமா, நான் எப்படியாவது கூட்டிட்டு போனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்த தண்ணியை பார்த்தா. மாமா, அண்ணனை பிடிச்சிக்க வா போ. பயப்படாதம்மா, வா, அண்ணன் முதுகுல படுத்துக்க, நான் கூட்டிட்டு போறேன். கெட்டி என்னை பிடிச்சிக்க. என்ன சரிண்ணா. என்ன என் பொம்மையும் சேர்த்து எடுத்துட்டு போயிடலாமா? பொம்மைல பிறவு எடுத்துக்கலாம் பூமாரி. எல்லாரும் மாடியில இருக்கவ, நம்ம அங்க போயிட்டு பிறவு வந்து எடுப்போனே. என்ன பொம்மைலாம் நனைஞ்சு போயிடும்னா. நீனே இவ்வளவு நேரம் காய்ச்சல்ல கிடந்து நனைஞ்சிருக்கா. பொம்மை நனையுதேன்னு உனக்கு கவலையம்மா? பொம்மை நனைஞ்சா நனைஞ்சிட்டு போட்டா, அண்ணே வாங்கி தரேன் உனக்கு. ஆ சரிண்ணா. என்ன ஏன்னா எல்லாரும் என்னைய விட்டுட்டு மாடிக்கு போனீங்க? எல்லாரும் தண்ணி வந்தோடனே அவசரமா மேலே ஏத்தாமா. அண்ணன் முதல்ல போய் மேல கூடாரம் போட போலான்னு போயிட்டேன். எல்லாரும் உன்னை மறந்துட்டு ஓடி வந்துட்டாவ. சீக்கிரம் போனா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பூமாரி, பூமாரி, ஐயோ இந்த சோத்து முட்டை காணுமே, தண்ணிக்குள்ள விழுந்துட்டோம். ஐயோ பெட்ல காணுமே, என் தங்கச்சி எங்க போனா? ஏ பூமாரி, சோத்து முட்டை, ஐயோ எங்க போச்சுன்னு தெரியலையே. பாத்ரூம்க்கு போய் பாப்போம். பாத்ரூம்க்குள்ளயாவது போய் பாப்போம். சோத்து முட்டை, ஏ சோத்து முட்டை, எங்கெல்லாம் போனான்னு தெரியலையே. ஹலோ சிவா, நல்லா இருக்கீங்களா? எங்க வீடு முழுக்க மழை தண்ணி வந்துருச்சு தெரியுமா? நாங்க எல்லாரும் மாடி மேல இருக்கோம். உங்க வீட்டுக்கிட்டலாம் எப்படி இருக்கு சிவா? நீங்க சேஃபா இருக்கீங்களா சிவா?
தங்கச்சியை காணன்ட்டு குடும்பமே தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பிள்ளை போன பேசிட்டு இருக்கையா? யார்கிட்ட பேசியா நேரத்துக்கு? மழையில கொடை பிடிச்சிட்டு பேசிய அளவுக்கு அப்படி என்ன பழக்கம்? தங்கச்சியை காணோன்னு தவிச்சிட்டு ஓடி இருக்காண்டா.
ஹலோ சிவா, நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்களே எப்படி சாப்பிட போறோன்னே எங்களுக்கு தெரியல. இந்த மழையில எதுவுமே சமைக்க வேற இல்லை எங்க வீட்டுல. எங்க அம்மா அப்பாவையா கேக்குறீங்க? எங்க அப்பா வேலைக்கு போயிட்டாங்க, எங்க அம்மா கீழே போயிருக்கா. பூமாரி என்ன மேல வரல, அவளை கூப்பிடுறதுக்கு போயிருக்காவ.
என்ன இவ்வளவு ஜாலியா சொல்லிக்கிட்டு இருக்கா? தங்கச்சியை காண்மேனு ஒரு கவலை இல்லையே. சே, என்ன பிள்ளைய தெரியல, இந்த ஆம்பளை பையில மட்டும் தான் தவிச்சுக்கிட்டு ஓடியான்னு.
பாப்பா அழாதம்மா, நம்ம மேல வந்துட்டோம்.
ஐயா தங்கச்சி ரொம்ப பயந்துட்டாள் ஐயா.
இப்ப மழை பெய்யுது, நீ ஏம்மா வெளிய வந்து நிக்கா?
நான் படிக்கட்டுலயே வந்து நின்னு பத்துக்க, இப்பதான் மேல வந்தேன்.
இவள தூக்கிட்டு உள்ள போ.
பூமாரி பயப்படாத மானி அம்மாட்ட வந்துட்டா.
சிவா, நான் அப்புறமா பேசுறேன், எங்க அம்மா வந்துட்டா. அம்மா என்ன ஏம்மா தண்ணிக்குள்ள விட்டுட்டு வந்தானே, ரொம்ப பயந்துட்டேம்மா.
மழையில எல்லாரும் தப்பிச்சு வந்துட்டா உங்களுக்கு. தண்ணிக்குள்ள கிடந்திருக்கும் முழுக்க காப்பாத்தில தூக்கிட்டு வரவன். பரவாயில்ல, இந்த பெரிய பையன் ஓடி போய் காப்பாத்திருக்கான்.
இம்மா உள்ள கூட்டிட்டு போம்மா பாப்பாவை. ஏக்கா பரவாயில்லையே, உங்க மவன் ஓடி போய் பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டானே.
ஆமாக்கா, அவன் போவேன்னா என் பிள்ளைய காப்பாத்திருக்கவே முடியாது. நிறைய தண்ணி பார்த்துருங்க வீட்டுக்குள்ள.
அப்படியாக்கா, நீங்களும் கீழே இறங்கிட்டீங்களோ?
நீச்சல் தெரிஞ்சாதான் வீட்டுக்குள்ளேயே போக முடியும் முழுக்க. அவ்வளோ தண்ணி வந்துட்டு நான் படிக்கட்டுலேயே நின்னுட்டு வந்துட்டேன்.
அம்மா, ஏம்மா என்ன விட்டுட்டு போனா?
அழதம்மா இப்ப மாதிரி நான் பயந்துட்டு மேலே ஏறி வந்துட்டேன் பாத்துக்க எல்லாரும். காய்ச்சல் ரொம்ப அடிக்கும்மா.
அம்மா, ஆமாம்மா.
மாத்திரை வேற எடுத்துட்டு வராம வந்துட்டோமே.
அம்மா, ஆஸ்பத்திரிக்கு மறுபடியும் மழை நின்னோனே கூட்டு போவோம்மா.
Vijay உள்ள வாயா, நனையாத.
ஆ சரிம்மா, வாரேன். தங்கமாரி, நீ எதுக்கு வெளிய நிக்க?
என்ன நான் கொடை பிடிச்சிட்டு தானே நிக்கேன்.
கொடை மடக்கிட்டு உள்ள போ தங்கமாரி. சும்மா Ajay எங்கம்மா காணோம்?
ஐயா, நீ போனவனே கீழே இறங்கி வந்தாலும் பாக்கலையோ? நீ போனவனே உன் பின்னாலே ஓடி வந்துட்டான் என் தங்கச்சியை தேடிக்கிட்டு.
என்னது, தங்கச்சி தேடிட்டு வந்தானா?
அவன் என்ன படிக்கட்டுல நின்னு அவன் இறங்கி உள்ள வந்தானே.
அங்க அவ்வளவு தண்ணி இருக்கு, அவன் எப்படி உள்ள போனா?
Vijay, நீ தம்பியை பாக்கலையோ?
இம்மா, நான் பார்க்கலம்மா தம்பிய. ஐயோ, புள்ள நிறைஞ்சிருக்குமே, எங்க போனா?
Vijay, தம்பி ஓடி போய் பாரியா.
ஐயோ, ஒரு சொல் வார்த்தை கேட்காத இவனை எதுக்கு நீ அனுப்பி விட்டா? நான் தான் அவனை கூட போனேன்ல, அவனை எதுக்கு அனுப்புன?
ஐயா, அவன் தான் ஓடி வந்தான்.
நான் போய் பார்க்கேன். இதுக்கு மேல நீங்க யாரும் வராதுங்க.
ஐயோ, என் பிள்ளை Ajay க்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட கண்டினியூட்டியை நீங்க நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்க மறந்துடாதீங்க. ராஜி பாப்பா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Bye friends.